உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முத்திரை பதிக்கும் சித்திரை திருநாள் தமிழ் புத்தாண்டு வரப்போகிறது. ஒவ்வொருத்தருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு வரும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு நியூ இயரும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை நம்மிடையே ஏற்படுத்துகிறது. இந்த தமிழ் வருட பிறப்பு ஒரு பெரிய பெயர் எடுத்திருக்கிறது. காரணம் என்னவென்றால் இந்த வருடம் தமிழ் வருட பிறப்பை உலகமே உற்று நோக்குகிறது. காரணம் என்ன? மூன்று பெயர்ச்சிகள் இந்த வருடம் நடக்க போகுது. ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு, அது ஒரு பெரிய போராட்டத்தோட நடந்து முடிஞ்சது. இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது குரு பெயர்ச்சி வரப்போகிறது மே பதினான்காம் தேதி. ராகு கேது பெயர்ச்சி வரப்போகிறது. இத இது இல்லாம நிறைய நாள் செவ்வாய் வந்து going to over stay in Kadagam, நீண்ட நாட்கள். அதே மாதிரி சுக்கிரன் உச்சம் பெற்று ரொம்ப நாள் ஓவர் ஸ்டே ஆக போறாரு மீனத்துல. என்ன சார் ஏதோ ஓவர் ஸ்டே அண்டர் ஸ்டேலாம் சொல்றீங்க? ஏன்னா இவங்கெல்லாம் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் மாதிரி, இவங்க என்ன முடிவு வேணா எடுப்பாங்க. அதிகாரிகள், இவங்களை யாரும் கேட்க முடியாது. ஏன் ரொம்ப நாள் இருக்கீங்க, ஏன் ரொம்ப நாள் போவீங்க, அதெல்லாம் கேட்க முடியாது. திடீர்னு வக்கரமா வாங்க, திடீர்னு அப்படி ஒரு விலாவரியான ஒரு பலன்கள் தமிழ் புத்தாண்டு பலன்கள். ஏன்னா சனி பெயர்ச்சியில ஒண்ணு சொல்றீங்க குருஜி, குரு பெயர்ச்சியில ஒண்ணு சொல்றீங்க, ராகு கேது பெயர்ச்சியில ஒண்ணு சொல்றீங்க, எல்லாரும் போட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. இதுதான் மூன்றும் கலந்த பலன் அப்படிங்கிறத நிச்சயமாக சொல்ல போகிறோம். வருகின்ற ஏப்ரல் பதினான்காம் தேதி வரக்கூடிய விசுவாவசு தமிழ் வருட பிறப்பினுடைய பலன்களை ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது, யாருக்கெல்லாம் ஃபேமிலி லைஃப் நல்லபடியா பிரிந்தவர்கள் சேரப்போகிறீர்கள், வெளிநாடு செல்ல போகிறீர்கள், யாரெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களை எல்லாம் அடைய போகிறீர்கள், அதெல்லாம் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்த்து விடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம், சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகிறது? சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, சனிப்பெயர்ச்சி விசுவாவசு வருடம். ஃபர்ஸ்ட் நல்ல விஷயம் சொல்லிடுறேன், நீங்க ஃபாரின் போக போறீங்க. ஃபர்ஸ்ட் பால்ல சிக்ஸ் ஃபாரின் போக போறீங்க. குழந்தை பிறக்க போகுது, பெரிய ஆளாக போறீங்க, லாபம் கொட்ட போகுது. இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது, ஜென்ரலாவே நடக்க போகுது. அடி தூள், இனிமே உங்க காட்டுல மழை. சரி, இப்ப பொதுவா போவோம். ஐயோ, அப்போ பொதுவா வேற என்னமோ இருக்கு போல இருக்கே. ஆமா, என்ன இருக்கு? என்னன்னா, சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே அஷ்டம சனி வந்துருச்சுன்னு நீங்க ரொம்ப பயப்படுறீங்க. என்ன பண்றீங்க? ஐயோ, சிம்மத்துக்கு சனி, சூரியனுக்கு சனி ஜென்ம எதிரி, அஷ்டம சனி நம்மளை சும்மா விடாது, நம்மளை கண்டிப்பா ப்ராப்ளம் பண்ணும், கண்டிப்பா ப்ராப்ளம் பண்ணும். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. காரணம் என்ன? ஏன்னா ஆறு கூடவன் எட்டில் மறையும் பொழுது, உங்களுக்கு எட்டாவது எட்டில் வரும் பொழுது, சனி எட்டில் வரும் பொழுது அஷ்டம சனியாகி ப்ராப்ளம் பண்ணுவார், நிச்சயம் நடக்கும். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் நண்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு அவர் ஆறுக்குடைய ரண ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி.
வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் எட்டில் மறையும் பொழுது வியாதி கடன் கஷ்டம் இனி வராது. விபரீத ராஜயோகம் உண்டாகும். என்றுமே மூன்று குடன் ஆறுல, ஆறு குடன் எட்டுல, எட்டு குடன் பன்னெண்டுல கலக்கும் போது விபரீத ராஜ யோகம் என்பது தன்னால் உண்டாகும். சிம்மராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் என்பது வருகிறது. அப்போ இந்த சனி பகவான் பெரிய ப்ராப்ளம் பண்ணுவாரா? பெருசாலாம் ஒண்ணும் பண்ண மாட்டார். ஆனாலும் அவர் வந்து சூரியனுக்கு எதிரி என்பதால் ஓரளவுக்கு அவருடைய பல அவருடைய அவருடைய என்ன சொல்றது டென்ஷனை தீர்க்காம விடமாட்டார். ஐந்து கூடையவன் பதினொன்னாம் வீட்டில் யோகாதிபதி லாபாதிபதி வீட்டில் இருக்கிறார். யார்? குரு. யோகாதிபதி லாபாதிபதி வீட்டில் வரும் பொழுது லாபங்களை தருகிறார். நிறைய தங்கம் சேர்த்த போறீங்க சிம்மராசிக்காரர்கள். இந்த அஷ்டம சனி எப்ப கத்துக்க வேண்டியது, லாபங்களை தரப்போறீங்க, அது ஒரு பாயிண்டா வைங்க. குழந்தை பிறக்க போகுது, ஒரு பாயிண்டா வைங்க. நேர்மை குறைவு, திருட்டு த திருட்டு பெயர், இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும் சிம்மராசிக்காரர்களுக்கு. ஏன்னா அஷ்டம சனி என்னைக்குமே என்ன பண்ணும்னா, நீங்க தப்பே பண்ணாத ஒரு விஷயத்துக்கு நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னு ஒரு தேவையே இல்லாத ஒரு பிரச்சனை தொழில்ல. என்றுமே உங்களை ஜாப்ல கிண்டல் பண்ண அனுமதிக்காதீங்க. இதை நான் அடிக்கடி சொல்வேன். உனக்கு என்னப்பா, நீ ஆண்டிட்டே, நீ என்ன வேணா செய்வ. நீங்க அப்படி கிண்டல் பண்ண அனுமதிக்கீங்க. பாருங்க, உங்க வேலையை பத்தி நான் பேசல, என் வேலையை பத்தி நீங்க பேசாதீங்க. தெளிவா சொல்லிருங்க. சின்ன சின்ன கிண்டல்கள் தான் பெருசாகும். இவர் ஆண்டிட்டி போல சும்மா போறாரு, சும்மா போல அங்கேயே டைம் பாஸ் பண்ண, இப்படிலாம் ஒரு வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தை, இன்னொரு வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தை, கண்ணு காது மூக்கு வச்சு பெருசாகும். ஆரம்பத்திலே கிள்ளி எறிய வேண்டிய விஷயங்களை ஆரம்பத்திலே கிள்ளி எறிந்து விடுங்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்துல கிண்டல் பண்ணும்போது என்ன சார் உங்களுக்கு மேனேஜர் சொந்தக்காரர் தேவையெல்லாம் பேசாதீங்க, வேலையை பத்தி பேசுங்க. உங்களோட பர்சனல்ஸை ரிவீல் பண்ணாதீங்க. இவர் எனக்கு வேண்டப்பட்டவர் ஒரு தடவை சொல்லும் போது எப்பெல்லாம் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்குதோ அப்பெல்லாம் சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா. சோ அப்போ எட்டாம் இடத்து சனி இந்த மாதிரி நெருக்கடிகளை தருவார். வேலையே செஞ்சாலும் வேலை செஞ்சாலும் ஒத்துக்க மாட்டாங்க. அப்ப ஆக கடைசி வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணேன்னு சொல்ல மாட்டீங்க. நமது டீமின் வெற்றி, நமது கம்பெனியின் வெற்றி, நமது இலக்கின் வெற்றி. ஒரு இடத்துலயாவது இந்த பையனோட வெற்றின்னு சொல்றீங்களாடா, சொல்ல மாட்டான். ஏன்னா நம்ம வந்து டுகெதர்னு பேசிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷம். சிம்மராசிக்காரர்களுக்காக ஒன்று சொல்லி இரண்டு வகையான இரண்டு வகையான பாஸ், அதை பத்தி பின்னாடி பேசுவோம். சோ இப்போ உங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை நான் முதல்ல முடிச்சிடறேன், டைம் முடிஞ்சிட போகுது. சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே ஏழில் வரும் ராகு.
ராகு பகவான் ஏழாம் வீட்டில் இருந்தால் என்ன ஆகும்? ராசியிலே கேது, ஏழிலே ராகு. ராசியில கேது வரும் பொழுது ஒரு பாம்பு இப்படி படம் எடுக்குதுன்னா இது பேர் என்ன? பிரதாபம். அதாவது பிரதாபம்னா விரிவாக்கம். அதே பாம்பு புற்றுக்குள் போய் தன்னை சுருக்கிக்குதுன்னா அது தாழ்வு மனப்பான்மை. அது வந்து என்ன? கேது. உடம்புல கேது, ஏழுல ராகு. ஏழுங்கிறது ராகு ஆக இருக்கும்போது பிரம்மாண்டங்களை தருகிறார் ராகு. ஏழாம் இடத்துல பிரம்மாண்ட பெரிய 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 கண்ட்ரிஸ், அதாவது அமெரிக்கா, பெரிய பெரிய கண்ட்ரிஸ்க்கெல்லாம் உங்களை கூட்டு போறார் ராகு. இடம் பெரியதான குளிர் பிரதேசங்கள். ஆனால் ஏழாம் இடத்தில் ராகு வருவது என்பது என்னவென்றால் நீங்களே ஓடி போய் கிணத்துல குதிக்கிறதுக்கு சமமானது. காரணம், ஏழாம் வீட்டு ராகு என்பது அவப்பெயர்களை உண்டாக்கும். அவப்பெயர்கள் அவப்பெயர்கள்னா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தேவையில்லாத பழிகள் எல்லாம் ஏற்படும். ஏன்னே தெரியாது, செய்யாத தவறுக்கு பேர் வாங்குவீங்க. நீங்க அன்னோன் டைம்ல, அன்னெசரி டைம்ல போனே யூஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு நாள்னா யாராவது போனை உட்காந்து நோண்டிட்டு இருந்தா உடனே நம்ம என்ன சொல்லிடுறோம், அங்க பத்தியா லவ் பண்றான், உடனே பேர் வச்சிடறோம். அவன் மேபி பாஸ் கிட்ட, ஏன்னா நிறைய பேர் இப்பெல்லாம் பாஸ் எல்லாம் திட்டுறதுக்கு பயந்துகிட்டு மெசேஜ்ல தான் திட்டுறான். ஏன்னா பேசினா திருப்பி பேசிட்டீங்கன்னா மானம் போயிடும். மெசேஜ்லேயே திட்டுறது, நீ கரெக்டா இல்ல சார், எதுனாலும் குரூப்ல போட சொல்றாங்க. அதான் உலகத்திலே பெரிய கொடுமை. என்ன சதீஷ் எங்க போனிருந்தீங்க? நேற்று இது மாதிரி விழாக்கு போயிருந்தேன். குரூப்ல போடவே இல்லை. எதை நான் எதை பண்ணாலும் குரூப்ல போட, என் மொபைலு என் நம்பரு என்ன கூட அந்த குரூப்ல சேர்த்து விட்டு எங்க அக்கா பொண்ணுக்கு கல்யாணம் காது குத்து வச்சாலும் குரூப்ல போடணும். எங்க அக்கா பொண்ணுக்கு காது குத்துறதுக்கும் இந்த குரூப்புக்கும் என்னையா சம்பந்தம்? அதெல்லாம் நீ கேட்க கூடாது. அஷ்டம சனி உனக்கு போயிட்டு இருக்கு. ஏற்கனவே வேலையை ஒண்ணு சும்மா தான் வச்சிருக்கோம். என்னையா வரவே இப்படிலாம் பிளாக்மெயில் பண்றீங்க? அஷ்டம சனி நடக்குது. சரி, எதுக்கு சொல்ல வரேன்னா, சரி சரி கழுத போட்டுட்டு போங்க ரெண்டு போட்டோவை. மொட்டை அடிக்கிற போட்டோவை பாக்குறதுனால அவருக்கும் பத்து காசு பிரயோஜனம் இல்ல, இதை போறதுனால உங்களுக்கும் பத்து காசு பிரயோஜனம் இல்ல. ஏதோ பெரிய மனுஷன் ஆசைப்பட்டாரு, அவ்வளவுதான். இப்படி கடந்து போங்க, வேற வழி இல்ல. அஷ்டம சனிய மல்லு கட்டினா சண்டை வந்துடும், மல்லு கட்டும் போது சண்டை வந்துடும். உங்களை அப்படித்தான் குரூப்ல சேர்த்துவோம். இன்னும் இருபத்தாறு குரூப்ல கூட சேர்த்துவோம். எல்லா குரூப்பையும் காலை வணக்கம் மட்டுமே ஒரு நாளைக்கு நான் நூத்தி பன்னெண்டு குரூப்ல இருக்கேன்யா. அதனால சிம்மராசிக்காரர் கொஞ்சம் டெலிகேட் பொசிஷன் தான். நீங்க வந்து இந்த ரெண்டரை வருஷமும் இந்த சனியோடைய இம்சைகளை தான், சனின்னா இப்படிதான் மென்டல் டார்ச்சர் பண்ணுவார். கிளம்பும் போது செருப்பு பிஞ்சிரும், தலையில இடிச்சுக்கும், அப்பதான் சட்டை ஏதாவது கிழிஞ்சிரும், பெக்கூலியர் டார்ச்சரா பண்ணுவாரு. அதனால நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் செயல்களில் ஈடுபடணும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.